நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி அப்படின்றது பார்த்தீங்கன்னா Celeraise Electronics India Private Limited அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனம். இந்த நிறுவனத்தில் ரெண்டு பதவிகளில் நிரந்தர வேலை வாய்ப்பு அப்படின்றது தான் இப்போ இந்த நிறுவனத்தின் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கு. அந்த நிறுவனத்தோட ஹெச்ஆர்ஏ இந்த வேலைவாய்ப்பு தகவல்களை கொண்டு போய் சேருங்க வேலை தேடுறவங்க கிட்ட. இதற்கான தகுதியான இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளும் பட்சத்தில் இன்டர்வியூ ஷெட்யூல் பண்ணுறோம். இன்டர்வியூ மூலமாக அவங்கள நாங்கள் நேர்முக தேர்வு செஞ்சு நாங்கள் அவங்கள செலக்ட் பண்ணிக்கலாமா ரிஜெக்ட் பண்ணலாமா அப்படின்ற முடிவுக்கு வரோம் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கம்பெனிலேருந்து என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்ப்போம். பாயிண்ட் நம்பர் ஒன், ரெண்டு பதவி. ஒன்று Purchase Executive, இன்னொன்று Sales Executive அப்படின்னு சொல்லக்கூடியது தான். ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்துருவோம். அதில் Purchase Executive அப்படின்றது Tiruvallur மாவட்டத்தில் வேலை வாய்ப்பு. யூஜி டிகிரியோ பிஜி டிகிரியோ முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். ரெண்டுல இருந்து ஆறு ஆண்டுகள் அனுபவம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். ரெண்டு ஆண்டுகள் அனுபவம் இருக்கிறவங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம். ஆறு ஆண்டுகள் வரைக்கும் அனுபவம் இருக்குன்னா முப்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ரூபா வரைக்கும் சம்பளம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Negotiation ஸ்கில் வேணும், Market Analysis தெரிஞ்சிருக்கணும், Vendor Management தெரிஞ்சிருக்கணும், Material Management தெரிஞ்சிருக்கணும். இதை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணுல இருந்து முப்பத்தி ஐந்து வயது வரை இருக்கக்கூடியவங்க அப்ளை பண்ணலாம். இதை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருக்குமே வேலை வாய்ப்பு அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டாவது Sales Executive, Tiruvallur ல தான் வேலை வாய்ப்பு. யூஜி டிகிரியோ பிஜி டிகிரியோ முடிச்சிருக்கலாம். ஒன்னுல இருந்து ஐந்து ஆண்டுகள் அனுபவம் இருக்கணும். ஒரு ஆண்டு அனுபவம் இருக்குன்னா இருபதாயிரம் ரூபாய், ஐந்து ஆண்டுகள் அனுபவம் இருக்குன்னா முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல வேலை. இதை பொறுத்தவரைக்கும் நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும். Electrical and home appliances power கார்டில் நாலேஜ் இருக்கக்கூடியவங்களா இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இருபதுலேருந்து நாற்பது வயது வரை இருக்கக்கூடியவங்க அப்ளை பண்ணலாம். ஆண்களுக்கான வேலை வாய்ப்பு இதுதான் இந்த கம்பெனி கொடுத்துருக்கக்கூடியது. இந்த வேலை எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த வேலைக்கு அப்ளை பண்ணணும், யாரை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த கம்பெனியோட ஹெச்ஆர் தான் காண்டாக்ட் பண்ணணும். அவங்க கொடுத்துருக்கக்கூடிய official contact number, mail I D ரெண்டுத்தையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ஸில் கொடுக்குறேன். தொடர்பு கொண்டு பேசிட்டு நேரில் போங்க. இன்டர்வியூ நல்லபடியாக முடிங்க. திருப்பி வரும்போது வேலை வாய்ப்போட வாங்க. அதுதான் இந்த வேலைவாய்ப்பு தகவலை பதிவு செஞ்சு எங்களுக்கான மகிழ்ச்சி அப்படின்ற ஒரு வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.